Tamil திரையுலகில் பிக் பாஸ் மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த லாஸ்லியா சமீபத்தில் ஒரு நேர்காணலில் தன்னுடைய திரைப்பயணம் குறித்த கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் தன்னுடைய சினிமா பயணத்தில் சந்தித்த சவால்கள் மற்றும் எதிர்கால நோக்கங்கள் என்பன பற்றி உணர்ச்சி பூர்வமாக கூறினார். லாஸ்லியா நேர்காணலில் பேசும்போது, பிக் பாஸ் கிடைத்தது எனக்கு எதிர்பாராத ஒன்று. நான் இங்கு வருவேன் என்று கொஞ்சம் கூட நினைக்கவில்லை. ஆனால் அதுவே என்னுடைய வாழ்க்கையை மாற்றியமைத்தது. மேலும் பிக் பாஸ் எனக்கு அளித்த அந்த வாய்ப்பு மற்றும் அதன் மூலம் கிடைத்த ரசிகர்களுடைய பேராதரவு என்பன எனக்கு மிகுந்த உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் தந்தது. எனக்கு ஒரு கதையை பார்த்து ஓகே கூட சொல்ல தெரியாது என்றதுடன் எனக்கு சினிமா பற்றி வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லை என்று கூறினார். எனினும் எந்த தடைகளையும் மீறியும் தன்னுடைய திரைப்பயணத்தை வெற்றிகரமாக கட்டியெழுப்ப பல முயற்சிகளை செய்தேன் என தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் பிக் பாஸில் தன்னுடைய வாழ்க்கையின் திருப்புமுனையாக இருந்தது என்றாலும் தான் உண்மையான வெற்றியை சினிமா மூலம் பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாக கூறினார். மேலும் சென்னைக்கு வந்து சினிமாவில் நடிப்பது என்பது தன்னுடைய மிகப்பெரிய கனவு என உணர்ச்சி பூர்வமாக கதைத்திருக்கின்றார்.